நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. டே சீமா, இந்தியாவில் இந்து மதம் அழிஞ்சிக்கிட்டு வருதா, இல்லை கிறித்துவ மதம் அழிஞ்சிக்கிட்டு வருதா, இல்லை இஸ்லாம் மதம் அழிஞ்சிக்கிட்டு வருதாடா? லேட்டஸ்ட்டாக அமித்ஷா அவர்கள் ஒரு ரிப்போர்ட்டை வாசித்தாரு, தெரியாதா? இந்தியாவில் கிறித்துவர்கள் பதினான்கு புள்ளி ஐந்து சதவீதம் பேர் இருக்கிறாங்க. இத்தனைக்கும் பல பேர் வந்து இந்து மதத்திலேயே இருந்துக்கிற மாதிரியே காட்டிக்கிட்டு கிறித்துவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்கெல்லாம் உண்மையாக கணக்கெடுத்தா இருபது சதவீதம் பேருக்கு மேலானவர்கள் இந்தியாவில் கிறிஸ்துவர்கள் இருப்பாங்க. இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் சுதந்திரம் அடைகின்ற போது ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் பேர் இருந்தாங்க. இன்னைக்கு இருபது சதவீதம் பேர் இஸ்லாமியர்கள் தமிழகத்தில் இருக்கிறாங்க. உலகத்திலேயே அதிகப்படியாக இஸ்லாமியர்கள் வாழ்வது இந்தோனேஷியான்வாங்க. ஆனால் அதையெல்லாம் முந்திச்சு இந்தியா, இந்தியாவில் தான் உலகத்திலேயே அதிகமான இஸ்லாமியர்கள் வாழ்கின்ற ஒரு நாடாக இருக்குது. இப்படி இந்தியாவில் இந்துக்கள் அழிஞ்சிக்கிட்டு வராங்க. அந்த அம்மா தான் மூளைக்கட்டத்தனமாக கேள்வி கேட்குது. இவனும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக மீது குறை சொல்லிக்கிட்டு திரியிறான். உண்மையை சொல்ல போனோம்னா இந்தியாவில் இந்து மதம் தாண்ட அழிஞ்சிக்கிட்டு வருது. சுதந்திரம் வாங்கும் போது எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ இருக்குது கொஞ்சம் தேடி பாடுறா. எழுபத்தாறு சதவீதம் கூட கிடையாதுடா இந்து மதம். அதனால் அந்த அம்மா பிஜேபி ஆட்சிக்கு வந்ததும் மறைமுகமாக சர்ச்சைகளை மூடுவதற்கு உத்தரவிட்டிருக்கின்றார்கள். பிஜேபிக்கு பயந்து பல பேரும் சர்ச்சைகளை மூடிட்டு இருக்கிறாங்கோ அப்படின்னு கேள்வி கேட்டா, நீ கிறிஸ்துவத்தின் மீது சத்தியம் பண்ணி கொடுப்பியா? டே மானங்கட்ட பயல, நீலாம் என்னடா தமிழ் தேசியம் பேசுற? உலக அளவில் பல சர்ச்சைகள் மூடிக்கிட்டு வராங்க, உலக அளவில் கிறிஸ்துவம் வீழ்ந்துக்கிட்டு வருது. ஆனால் இந்தியாவில் வளர்ந்துக்கிட்டு வருதுடா, போடா பண்ணாட. சரி சரி, எதுக்கு சீமானை இந்த அளவுக்கு ஆவேசமாக திட்டணும்? நம்ம பேச வந்தது அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு. சரி, எந்த அம்மா கிறிஸ்துவத்தை பற்றி கேட்டுச்சு, ஏன் இவ்வளோ ஆவேசம்னு கேட்குறீங்களா? வீடியோவை தொடர்ந்து பாருங்களேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, சரிந்தது சீமான் செல்வாக்கு, அழிந்தது உட்கட்டமைப்பு, செத்தாலும் ஒரு காலம் சீமான் முதலமைச்சராக முடியாது. அதற்கான புள்ளி விவரங்களை இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேங்க. ஏன்னா சமீப காலமாக சீமானை பொறுத்த வரைக்கும் ஆடாத ஆட்டம் ஆடுகின்றார், தகுதியை மீறி மற்றவரை விமர்சனம் செய்கின்றார். அதனால சீமானுக்கு எவ்வளோதான் செல்வாக்கு இருக்குது பார்த்துடலாமே அப்படின்றதுக்காக தான் மொத்தமாக அலசி ஆராய்ந்து அதற்கான தரவுகளை கொண்டு வந்திருக்கிறேங்க. சீமானுக்கு மிகப்பெரிய ஆப்பு வச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா விஜய் தானுங்க. விஜய் அவர்கள் எப்போது அரசியல் களத்துக்கு வந்தாரோ அப்பொழுதே வந்து சீமானுடைய உள்கட்டமைப்புகள் அப்படியே விஜய் பக்கம் நகர்ந்து விட்டதுங்க. ஒவ்வொரு ஊர்லையும் சீமானை பொறுத்த வரைக்கும் தான் டைரக்ட் பண்ணி தான் சினிமாவில் நடித்து அதன் மூலமாக புகழ்பெற்ற சீமான் திராவிட கழகங்களை பேசிட்டு கடைசியில் பிரபாகரன் செத்த பிறகு தமிழ் தேசியம் என்று சொல்லிக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்த வந்தார்.
சினிமா பின்னணியிலிருந்து வந்தாவே நாலு காக்கா குஞ்சுகள் கியாங்கியான்னு கத்தும் இல்லையா? அந்த புகழை வச்சுக்கிட்டு சீமானை பொறுத்த வரைக்கும் ஒரு பதிமூணு ஆண்டு காலமாக எல்லா இடங்களிலும் பேசி பேசி கடைசியில் ஓரளவுக்கு கட்டமைப்பை உருவாக்கினார். கிளை செயலாளர், அப்புறம் நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர், அப்புறம் மாவட்ட செயலாளர், இந்த மாதிரி தமிழகம் முழுவதும் உட்கட்டமைப்பை உருவாக்குனாருங்க. ஆனால் விஜய் வந்தார்னா அது ஒட்டுமொத்தமாக நாசமாகும் என்று நம்ம சீமானுக்கு தெரியாதுங்க. அதனால தான் ஆரம்ப காலகட்டத்தில் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரணும், வரவேற்கிறேன், தம்பி என்ன கூட சேர்ந்து போராடுவார், நானும் அவரும் வேறு கிடையாது, நாங்கள் ரெண்டு பேரும் தமிழ் பிள்ளைகள், இது வரைக்கும் தமிழர்கள் தமிழ் நிலத்தை ஆளவே இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம எடப்பாடி பழனிசாமி ஆண்டதையும் மறந்துடுவார். நீதி கட்சியில் பல தமிழர்கள் இந்த தமிழ் நிலத்தை ஆண்டிருக்காங்க. என்னவோ சீமான் மட்டும்தான் தமிழர் மாதிரியும், அவர் ஆண்டா தான் இந்த தமிழ் நிலத்தை தமிழ் ஆண்ட மாதிரியும், மற்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ அந்நிய தேசத்துலேருந்து வந்த மாதிரியும் சும்மா அழகாக கதை சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் சீமானுக்கும் ஆப்பு வைக்கிறதுக்கு ஒரு ஆள் வருவான்டா அப்படின்னு நினைச்சோம். கரெக்டாக விஜய் வந்தார். அந்த உள்கட்டமைப்பானது அப்படியே விஜய்க்கு நகர்ந்து விட்டது. இப்போ பல ஊரில் கிளைக்கழகங்கள் கிடையாது, ஊராட்சி அலுவலகங்கள் கிடையாது. இப்போ சீமானை பொறுத்த வரைக்கும் புதுசாக கிளைக்கழகங்களும் நகராட்சி, ஊராட்சி, ஒன்றியம், மாவட்டம் இந்த மாதிரியான உட்கட்டமைகளை உருவாக்கின்ற நிலைக்கு போயிருக்கிறாரு. இவ்வளோ விரைவாக தன்னுடைய உட்கட்டமைப்பு அழிஞ்சு போயிடும், அதை விஜயே அழிப்பார் என்று தெரியாது. அதனால தான் கரூர் சம்பவத்தை வச்சு விஜய் அவர்களை ரொம்பவே வசைப்பாடி கொண்டு இருக்கின்றாரு நம்ம சீமான். சினிமாவிலிருந்து வந்தா மட்டும் போதுமா, நாட்டை ஆண்டுலாமா, அதுக்கு ஒரு தகுதி வேண்டாவா அப்படின்னு சீமான் கேட்கிறார். சீமான் எங்கிருந்து வந்தாரு? ஆடு மேய்ச்சிட்டு வந்தாரா, மாடு மேய்ச்சிட்டு வந்தாரா, கல்வியலாளராக இருந்தாரா, இல்லை ப்ரொஃபஸராக இருந்தாரா, இல்லை சுற்றுச்சூழல் ஆர்வலராக இருந்தாரா, மக்கள் போராளியா இருந்தாரா? திராவிட கழகத்திடம் இருந்து வாங்கி தின்னுக்கிட்டு இந்து கடவுள்களை வசைப்பாடி கொண்டு இருந்த முட்டா பையன்தான் இந்த சீமான். அவ்வப்போது நேரம் கிடைக்கின்ற போது சினிமாவில் நடிச்சும் டைரக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தான் வெளிநாட்டு நிதியின் மூலமாக. சினிமாவில் அவனால் ஜொலிக்க முடியல, படம் எடுத்தும் வெற்றி பெற முடியல, இவனுடைய இயக்குன படங்களும் ஓடலை, துரத்தி அடித்தாங்க. பார்த்தான், இதுதான் சரியான நேரம், பிரபாகரனை போய் ஒரே ஒரு முறை சந்திப்போம், போட்டோ எடுப்போம், வெளியே வருவோம். பிரபாகரன் ரொம்ப நாள் உயிராக இருக்க முடியாது, எப்படியா இருந்தாலும் இந்தியாவும் இலங்கையும் ஒன்று சேர்ந்து கொண்டு பிரபாகரனை போட்டு தள்ளுவாங்கன்னு நல்லா தெரியும். அதற்கு பிறகு பிரபாகரன் கிட்ட வந்து நாற்பது ஐம்பது ஆண்டு காலம் ஒன்னா இருந்து விடுதலை புலிகளுடனே வேலை பார்த்து தமிழ் மக்களுக்காக உழைச்ச மாதிரி இன்னைக்கும் பதிமூணு ஆண்டு காலமாக பில்டப் விட்டுட்டு இருக்கான். இவன் பேசுறது தமிழ் தேசியமா, இந்த மண்ணில் இருப்பது திராவிடமா? அதனால கூட்டமெல்லாம் ஒன்று சேர்ந்து இருந்தா அதெல்லாம் போட்டியே கிடையாது. சித்தாந்த ரீதியாக யாரெல்லாம் எதிர் எதிர் திசையில் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு தான் போட்டி. திராவிடத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கு தான் போட்டி அப்படின்னு வந்து நம்ம சீமான் விஜய் அவர்களை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்றாரு. விஜய்க்கு கூட்டம் கூடுமா? ஆனா அந்த கூட்டம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக போட்டி கிடையாதான். இவர் தான் தமிழ் தேசியம் பேசிட்டு வராராம். சரிடா சீமான், தமிழ் தேசியம்னா என்னடா?
நீட்டை ஆதரிப்பதா எதிர்ப்பதா? திராவிடம் நீட்டை எதிர்க்குதா ஆதரிக்குதா? முல்லை பெரியார் பிரச்சனையில், காவிரி பிரச்சனையில், கச்சத்தீவு பிரச்சனையில் அதெல்லாம் நம்ம சீமானுக்கு என்ன நிலைப்பாடு? இப்போ திமுக ஏதாவது திட்டம் கொண்டு வந்தால் அந்த திட்டத்தை எதிர்ப்பார். அதுவே தமிழ் தேசியமா நம்ம சீமானுக்கு. மற்றபடி இந்த தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டான், விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டான். அப்புறம் என்னடா நீ தமிழ் தேசியம், திராவிடம் மட்டும் வாழ்த்து சொல்லுதா சொல்றா? கிறிஸ்துவர்களை தனிப்பட்ட முறையில் போய் சீமான் சந்திக்கிறாரு, திமுகவும் அதான் செய்யுது. இஸ்லாமியர்களையும் தனிப்பட்ட முறையில் கூட்டம் போட்டு சந்திக்கிற திமுக அதான் செய்யுது. தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு ஒரு திராவிட போர்வையில் வாழ்கின்ற ஒரே ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம சீமான். இதில் என்னடா கருத்தியல் இருக்குது? சீமானை பொறுத்த வரைக்கும் மக்களை ஏமாற்றலான்னு நினைக்கிறாரு, ஆனால் முடியாது. அதுலேயும் நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல நியூஸ் ரீடராம். ஏன்னா தனி விமானத்தில் வராராம், அங்கிருந்து பிரச்சார வாகனத்தில் ஏறுறாராம், மேலே ஏறி துண்டு சீட்டை வச்சுக்கிட்டு மக்களை பார்த்து நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாராம். இங்கே ரயில்வே பாதை போடுறேன்னு சொன்னாங்களே, போட்டாங்களா அப்படின்னு பேப்பரை பார்த்து விஜய் அவர்கள் படிக்கின்றாராம். இந்த மாதிரி மக்கள் பிரச்சனையை பேப்பரை பார்த்து படிக்கிறவன்லாம் ஒரு தலைவனா, தனி விமானத்தில் போகிறவன்லாம் தலைவனா அப்படின்னு கேட்குறாரு சீமான். பேப்பரை பார்த்து படிக்கிறவன் நியூஸ் ரீடரா? என்ன நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காஸ்ட்லியான நியூஸ் ரீடரு. நம்ம விஜய்க்கு திரைத்துறையில் என்ன பிரச்சனை இருக்குன்னு கூட தெரியாதுடா, அது எப்படி தீர்க்கணும் கூட தெரியாதுடா அப்படின்னு வந்து சீமான் ஒரு இடத்துல பேசியிருக்கார். எந்த இடம் தெரியுமா? பன்னாட்டு தமிழ் கிறித்துவ பேராயம் மற்றும் சமூக நீதி பேரவையில் போய் இதெல்லாம் பேசியிருக்கிறார். அதாவது நம்ம விஜய் அவர்களுக்கு திரைத்துறையில் இருக்கின்ற பிரச்சனை தெரியாதான். ஆனால் அந்த விஜய் தான் திரைத்துறையில் வெற்றி பெற்றவராக இருக்கார். ஆனால் திரைத்துறையை பற்றி தெரியும், திரைத்துறையில் இருக்கின்ற பிரச்சனையை பற்றி தெரியும். ஆனால் சீமான் டைரக்டரா மிளிர்ந்தாரா, நடிகனா மிளிர்ந்தாரா? டேய், திரைத்துறையில் இருக்கின்ற பிரச்சனையும் எப்படி வெற்றி பெற வேண்டும் என்பதும் சீமானுக்கு தெரியாதுடா. விஜய்க்கு தெரிந்ததுனால தான் யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், காலை பிடிக்கிற நேரத்தில் காலை பிடிக்கணும், கழுத்தை பிடிக்கிற நேரத்தில் கழுத்தை பிடிக்கணும். எடப்பாடி பழனிசாமி இதை கரெக்டாக செஞ்சார், அதையே விஜய் அவர்களும் செஞ்சார். அதனால தான் திரைத்துறையில் வெற்றி பெற முடிஞ்சது, நிலை பெற முடிஞ்சது. ரெண்டாவது, அவங்க அப்பா தான் விஜய் வெற்றிக்கு பின்புலமாக இருந்தார், எங்களுக்கெல்லாம் யார் இருந்தாங்க அப்படின்னு சீமான் சொல்லுவான். ஆனால் சீமானுக்கு பன்னாட்டு நிதி நிறுவன கம்பெனிகள் அதிகப்படியாக நிதி உதவி தந்தது. எதுவுமே இல்லாத சீமானால எப்படா டைரக்ட் பண்ண முடிஞ்சது, எப்படா பணம் வந்தது படங்கள் தயாரிப்பதற்கு? ஒன்றுமே இல்லாத சீமானுக்கு மிகப்பெரிய தமிழக அரசியல் களத்தில் சபாநாயகராக இருந்து பல கோடிக்கு அதிபதியா இருந்த காளிமுத்து எப்படா பொண்ணு கொடுத்தாரு? ஒண்ணுமே இல்ல சீமானுக்கு. அதனால தமிழ் மக்களை ஏமாத்தின, உன் பின்னாடி ஒரு கூட்டத்தை சேர்த்த, அந்த கூட்டத்தை காட்டின, காளிமுத்து பொண்ணு கொடுத்தான், பல கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதியான இன்னைக்கும் அதே தமிழ் மக்களை வர்த்தக பொருளா மாத்திர, திமுக கிட்ட அடகு வைக்கிற, அது மூலமாக பலன் பெற்று கொண்டிருக்கிற, இருபத்தி நான்கு மணி நேரம் மேடை ஏறி நான் எப்போது கட்சி தொடங்கினேனோ அன்னைக்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தனித்து தான் நிற்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நான் தனித்து தான் நிற்பேன். கூட்டணி வைப்பதா இருந்தால் நான் எப்போதோ கூட்டணி வச்சிருப்பேன். திராவிட கட்சியுடனும் தேசிய கட்சியுடனும் கூட்டணியே கிடையாது. நான் பாஜகவுக்கு பி டீம் இல்லை. நான் பாஜகவுக்கு பி டீம் என்றால் திமுக வந்து பாஜக ஏ டீமு. என்னென்ன கலர் கலராக கதர் விடுறடப்பா நீ. பாஜகவுக்கு பி டீம் இல்லடா. யாரா சொன்னது? சீமான். நீ திமுகவுக்கு பி டீம். திமுக என்ன சொல்லுதோ அந்த திமுகவை திட்டிக்கிட்டே களத்தில் நின்று திமுகவுக்கு சகாயம் செய்யக்கூடியவன் தான் இந்த சீமான். அதனால திமுக கொள்கையிலிருந்து சீமான் எதில் வேறுபட்டு விட்டார்? தற்போது நீங்க சீமானை பார்த்தீங்கன்னா கடற்கரையில் திராவிட தலைவர்களுக்கு நினைவிடம் இருக்குது, அதை கூட எதிர்த்து பேசுறது கிடையாது. ரெண்டாவது, ஊர்தோறும் நகரங்கள் தோறும் கலைஞருக்கு சிலை வைக்கிறாங்க, அதை கூட எதிர்த்து பேசுறதே கிடையாது. திமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிக்காரனும் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து என்ன மாதிரியான அலப்பறை பண்றாங்க, அதை கூட தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் பேசுறது கிடையாது. மொத்தத்தில் திமுக பி டீம் யாருன்னா சீமான் தான். ரெண்டாவது, கரப்பாம்பூச்சி கூட ஒட்டடை குச்சி ஒதுங்கி சென்றால் சிம்மாசனம் கேட்குண்டா அப்படின்னு சொல்லிவிட்டு வருகின்ற கூட்டத்தை வச்சுக்கிட்டு நான் முதலமைச்சர் ஆவேன் என்று விஜய் கனவு காணலாம். ஆனால் ஒருபோது அவங்களாம் வெற்றி பெற முடியாது. அதாவது விஜயை பொறுத்த வரைக்கும் கூட்டம் கூடுது, அந்த கூட்டமெல்லாம் நான் நோட்டா மாறுமா இல்லை ஓட்டா மாறுமா அப்படிங்கிறாங்க. சரி, விஜய்க்கு கூட்டம் கூடல, நீ அவரையே விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிற. சீமான் சொல்றாரு, அவர் பின்னாடி இருக்கின்ற கூட்டங்கள் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா வலிமையான வீரியமான கொள்கை விதைகளாம், அவைய இந்த பூமியில போட்டு போவாராம் சீமான், அது பல்கி பெருகுமா. ஏண்டா பதிமூணு வருஷமா போட்டைய விதை அது ஏன் பல்கி பெருகல? அந்த கொள்கை கூட்டம் எதற்காக விஜயை நோக்கி ஓடுச்சு சொல்லு பார்க்கலாம். உனக்கு எட்டரை சதவீத வாக்குகள் இருந்ததா? இருந்தது. அடுத்த தேர்தலில் எட்டரை சதவீத வாக்கு கிடைக்குமா? அதை உறுதியாக சொல்ல முடியுமா? நான் விக்கிரவாண்டியில் நின்று, ஈரோடு கிழக்கில் நின்று, ரெண்டு தொகுதியிலும் திமுக எதிர்த்து நின்று, திமுகவுக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் தாண்டா போட்டி, தவேகாவுக்கும் திமுகவுக்கும் இல்லடா அப்படிங்கிறாங்க. நான் எந்த தேர்தலாக இருந்தாலும் துணிச்சலா நின்று வெற்றி பெறணும் இல்லையோ என்னுடைய பலத்தை நிரூபித்திருக்கிறேன் அப்படின்னு சீமான் சொல்றாரு. இதுல சீமானை பொறுத்த வரைக்கும் இடைத்தேர்தல் வந்தா என்ன பண்ணணும் தெரியுமா? சீமான் அந்த தொகுதியில் நிற்கணும். அவர் எம்எல்ஏ இல்லை இல்லை எம்பி இல்லை இல்லை, அவரு எந்தெந்த இடைத்தேர்தல் வருதோ அந்த இடத்துல அப்பாவி கட்சிக்காரனை நிற்க வச்சு அவன் குடும்பத்தில் கஷ்டப்பட்டு சேர்த்த செல்வத்தை அழிச்சிட்டு இவன் எல்லா தேர்தலையும் போட்டிட்டேன் எல்லா தேர்தலையும் போட்டிட்டேன்னு சொல்கிறான். ஒவ்வொரு இடைத்தேர்தலையும் சீமானே போட்டிடட்டும், வெற்றி பெறுகின்ற வரைக்கும் சீமான் இடைத்தேர்தலை போட்டிடட்டும். அப்போ அவன் கையில் இருக்கின்ற பணமானது கரையும் இல்லையா? பாருங்க, கட்சிக்காக சுழல் நிதியை கேட்பாங்களாம் சீமான் கட்சியில். ஆனால் சீமான் மட்டும் வருஷத்துக்கு ரெண்டு காரு, மூணு பங்களா, நூறு ஏக்கரா நிலம் இதெல்லாம் வாங்கிட்டே இருப்பானா. எங்கிருந்துடா வருமானம் வந்தது? என்ன தொழில்ரா செய்யற? எளிய பிள்ளைகள்னு சொல்ற, நீ மட்டும் எப்ப பணக்காரனா இருக்கிற? நீ வளர்க்கின்ற நாயும் நாட்டு நாய் கிடையாது, நீ வச்சிருக்கிற மாடும் நாட்டு மாடு கிடையாது, நீ கட்டியிருக்கின்ற பங்களாவும் தமிழ் பாரம்பரிய குடிசை கிடையாது. மொத்தத்தில் ஏசி இல்லாத தூங்குறது கிடையாது, இன்ப சுற்றுலா போகாத நாளும் இல்லை. மொத்தத்தில் தமிழ் மக்களை ஏமாத்தி பிழைக்கிறான் இந்த சீமான். ஆனால் எங்களால் ஒவ்வொரு நாளும் ஊர் ஊராக ஓடி சென்று உட்கட்டமைப்பை உருவாக்கணும். ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் மிக ஃபேமஸான நடிகர், எல்லா ஊர்லேயும் ரசிகர் இருந்தாங்க, அதனால் உட்கட்டமைப்பு உருவாகி போச்சு அப்படின்னு வந்து சீமான் சொல்கிறார். சீமான், உங்ககிட்ட இருந்தவங்க அத்தனை பேரும் விஜய் ரசிகர்கள் தான். அவங்க அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு போயிட்டாங்க. விஜய்க்கு போனதுனால ஒவ்வொரு ஊர்லேயும் உள்கட்டமைப்பானது உருவாகி போச்சு. அதெல்லாம் நீ தெரிந்து கொள்ளாமல் இருபத்தி நான்கு மணி நேரம் அவருக்கு என்னவோ பெரிய செல்வாக்கு இருக்கிற மாதிரியே பீத்திக்கிறார். ஏன் என் சீமான் மீது அவ்வளோ கோபம் அப்படின்னு சொல்லுவேன். தமிழ்நாட்டு மக்கள் என்றாலே வந்து சீமான் போன்ற திமுக போன்றவங்களுக்கு ஒரு பார்வை இருக்குது. யார் தமிழ்நாட்டு மக்கள் என்று சொல்கின்ற போது ஒருத்தன் கிறிஸ்துவனா இருக்கணும், இல்லை இஸ்லாமியனா இருக்கணும், இல்லை அவன் பட்டியலினத்தை சார்ந்தவனா இருக்கணும். இந்த மூன்று பேருடைய குரல் தான் அவனுங்களுக்கு காதல விழுது. மற்றபடி எந்த ஒரு இடைநிலை சமூகமோ முன்னேறிய சமூகமோ என்னதான் கத்தினாலும் சரி, திமுக காதலையும் விழல, சீமான் காதலையும் விழல. இவனுங்களாம் அரசியல் களத்துக்கு வந்து என்ன புடுங்க போறானுங்க? ஒரு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பன்னாட்டு தமிழ் தேசிய கிறித்துவ பேராய நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற போது பிஜேபி அரசாங்கம் வந்துடுச்சுங்கோ, அது ஒரு அரசாணை வெளியிட்டு இருக்குதான். அந்த அரசாணை மூலமாக ஒட்டுமொத்த கிறிஸ்துவ சர்ச்சுகளும் மூடிக்கிட்டு வராங்களாம், இதை தடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும் போது சீமான் சொல்றான், நான் இயேசு ராஜா மீது சத்தியம் வச்சு சொல்றேன், இனிமே எந்த ஒரு சர்ச்சையும் மூட மாட்டாங்க நான் முதலமைச்சரானா அப்படின்னு வந்து சத்தியம் பண்ணி கொடுக்குறார். ஒரே ஒரு வார்த்தை சீமான் இந்த மாதிரி கேள்வி கேட்டங்கிட்ட, எப்பங்க பாஜக அரசாங்கமானது கிறிஸ்துவ சர்ச்சையெல்லாம் மூட சொல்லியிருக்குது? எப்போ அரசாணை போட்டிருக்காங்க? கவர்மெண்ட் உத்தரவு என்ன இருக்குது? தபாருமா, எந்த கட்சியும் சரி கிறிஸ்துவர்களுக்கோ இஸ்லாமியர்களுக்கோ எதிராக இல்லை. பாஜக அப்படி போட்ட மாதிரி தெரியல. ஒருவேளை பாஜக இருக்கிறவங்க உள்ளூரில் இருக்கிறவங்க யாராவது நெருக்கடி கொடுத்துருக்கலாம், அதெல்லாம் நம்ம ஆட்சிக்கு வந்த உடனே சரி பண்ணிக்கலாம். ஆனால் சட்டப்பூர்வமாக பாஜக எந்த விதமான இந்த மாதிரி சர்ச்சுகளை மூடணும் அப்படின்ற உத்தரவுலாம் பிறவிக்கல அப்படின்னு சொல்லியிருக்கலாம். மொத்தத்தில் திமுகவும் பாஜக என்ற பூதத்தை காட்டி தான் சிறுபான்மையர்கிட்ட வாக்கு வாங்குது. அதே தான் சீமானும் பாஜக என்ற பூதத்தை காட்டி சிறுபான்மைகிட்ட வாக்கு வாங்க பார்க்குற. நான் தமிழ் பிள்ளைன்னு சொல்கிறேன், அவங்க திராவிடன்னு சொல்கிறாங்க, ரெண்டும் ஒன்று தான். மொத்தத்தில் இன்னைக்கு சீமான் முன்னெடுக்கக்கூடிய தமிழ் தேசியமாக இருக்கலாம், இரண்டாவது திராவிடமாக இருக்கலாம், எல்லாம் ஒன்று தான். இதில் மாற்று கருத்தே கிடையாது. முன்னோர்கள் பேசின தமிழ் தேசியம் வேற, ஆனால் சீமான் பேசுகின்ற தமிழ் தேசியம் வேற. ஏப்பா முருகன் முப்பாட்டன் என்று சொல்கிறாரு. முருகன் முப்பாட்டன் என்றால் தமிழ்நாட்டில் பெரும்பான்மையானவர் வந்து பார்த்தீங்கன்னா முருகா என்று தான் வணங்குறான், எழுந்திருக்கிறான். அப்போ அவன் ஓட்டுலாம் வேணுமா இல்லையா? அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா அவன் தமிழன், தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லிவிட்டு என் முப்பாட்டன் சொல்லிவிட்டு ஓட்டு வாங்குறதுக்காக நடிக்கிறான். சீமான் ஒரு பகுதி மக்களை வந்து பார்த்தீங்கன்னா மொழி ரீதியாக இன ரீதியாக பிரிச்சிடுறாரு. அவங்க மலையாளி, அப்புறம் வந்து கன்னடர்கள், தெலுங்கர்கள், துளுவர்கள், உருதுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதி மக்களை பிரிச்சிடுறாரு. அப்படி பிரிப்பதனால அந்த மக்கள் என்றைக்கும் சீமானுக்கு ஓட்டு போடுற போடுறதே கிடையாது, இனியும் போட போகிறது கிடையாது. அப்புறம் சீமான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆட்சி ஆளுவார், எப்படி முதலமைச்சர் ஆவார்? ஆனால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் சீமானுடைய ஒட்டுமொத்த செல்வாக்கையும் கிரகித்து கொண்டதுனால, தொண்டரை தன் பக்கம் இழுத்து கொண்டதுனால செல்லா காசு ஆயிட்டாரு. அதனால தான் ஆளுங்கட்சி மீது குற்றச்சாட்டு வைப்பதை விட்டுவிட்டு விஜய் மீது குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு திரிகிறாரு. எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க அரசியல் ஆளுமைகள். திமுக என்பது நூறு மார்க்குக்கான கொஷின் பேப்பர், விஜய் என்பது பத்து மார்க்குக்கான கொஷின் பேப்பர். நீ எந்த கொஷின் பேப்பரை அட்டன் பண்ணால் பாஸ் மார்க்கான நாற்பது மார்க் எடுக்க முடியும்? நூறு மார்க்குக்கு எந்த கொஷின் பேப்பர் தகுதியானதோ அதைத்தானே நீங்கள் எழுதணும். அப்படி பார்க்கும்போது நூறு மார்க்குக்கு தகுதியான திமுகவை எதிர்த்தாதானே நீ நாற்பது மார்க் வெற்றி பெற முடியும். அரசியல் களத்துக்கு புதுசாக வந்திருக்கிறாரு, அவருக்கு தேர்தல்னா என்னன்னு தெரியாது, அவங்க தொண்டர்கள் எப்படி வேலை செய்ய போகிறாங்க, எப்படி வெற்றி பெற போகிறாருன்னு கூட தெரியாது. அவங்கள எதிர்த்து இருபத்தி நான்கு மணி நேரம் பேசினா என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு விதத்தில் விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை டிஸ்டர்ப் பண்ணியிருக்காரு, உங்கள் கூடாரத்தை அப்படியே காலி பண்ணியிருக்கின்றாரு. அதனால தான் கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஜென்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீமானை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம் என்று சொல்லலாம். ஆனால் இவர் பேசுறது மானங்கட்ட தமிழ் தேசியம், விலை போன தமிழ் தேசியம், தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற தமிழ் தேசியம். அதுலேயும் அவனுடைய ஒழுக்கம் இருக்குது பாரு சாமி. இந்த மாதிரி அரசியல் தலைவரை நம்ம பார்த்ததே கிடையாது. அரசியல் புரசுலாக யார் மீதாவது குற்றச்சாட்டு இருக்கும், அரசியல் தலைவர் மீது வெளிப்படையாக பெண்கள் காரி துப்புன தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சீமான் தான். இவன்லாம் வந்து விஜயை வந்து குறை சொல்கிறதும் என்னவோ திமுக இவன் தான் எதிரி மாதிரியும் பேசுகிறதும் வேடிக்கையாக இருக்குது. எப்பயோ திமுக கிட்ட விலை போய் விட்ட திருட்டு தமிழ் தேசிய கட்சியை நடத்திக்கிட்டு தமிழ் மக்களையும் அதே மாதிரி தமிழ்நாட்டு இளைஞர்களும் ஏமாற்றிட்டு தான் இந்த சீமான். கடந்த காலங்களில் பெரியார் திடலில் பிச்சை எடுத்து தின்னவன் இப்போ அறிவாலய திடலில் போய் பிச்சை எடுத்து தின்றான் இந்த சீமான். இவன் வந்து பார்த்தீங்கன்னா விஜய நியூஸ் ரீடரு, ஒட்டடை குச்சிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுங்கி நின்னா கரப்பாம்பூச்சி கூட சிம்மாசனம் கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு நக்கலும் நையாண்டியும் பண்ணுறான். பார்க்கலாம், தமிழ்நாட்டு மக்கள் ஏமாளிகள் கிடையாது. யாருக்கு வாக்களிக்க போகிறாங்கன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். மொத்தமாக காலியானதுனால சீமானை பொறுத்த வரைக்கும் ஒரே கதறல் தான், காது கொட்டு கேட்க முடியாது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.